நாட்டின் 78வது சுதந்திர தினத்தையொட்டி டெல்லியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் பிரதமர் நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அவர் தொடர்ந்து 11வது முறையாக மூவர்ண கொடியை ஏற்றி வைத்துள்ளார். வெள்ளையர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியா 1947ஆம் ஆண்டு இதே நாளில் சுதந்திர காற்றை சுவாசிக்க துவங்கியது. பல்லாயிரக்கணக்கான தியாகிகள் ரத்தம் சிந்தி பெற்ற சுதந்திரத்தை போற்றும் வகையில் நாடு முழுவதும் 78வது சுதந்திர தினம் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி டெல்லியில் உள்ள தேசப்பிதா மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து செங்கோட்டைக்கு வருகை தந்த பிரதமரை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் முப்படை தளபதிகள் வரவேற்றனர்.
वहां पर उपस्थित रक्षा सचिव श्री नरवणे पेश किया जाएगा संयुक्त सेना पुलिस सम्मान गार्ड।
பின்னர் முப்படையினரின் அணிவகுப்பை பார்வையிட்ட பிரதமர் மோடி அவர்களின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் செங்கோட்டை கொத்தளத்தில் மூவர்ண கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார்.
Arrival of Prime Minister Narendra Modi at the dais.
அவர் தேசிய கொடியை ஏற்றியதும் ஹெலிகாப்டர் மூலம் வானிலிருந்து பூக்கள் தூவப்பட்டன. பிரதமராக பதவியேற்ற பின்னர் தொடர்ந்து 11வது முறையாக இந்த ஆண்டு டெல்லி செங்கோட்டையில் மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்துள்ளார்.
राष्ट्रीय के जवान इस समय पर वायु विचरण करते हुए नजर आ रहे हैं। दो advance light helicopter 9S
ஒவ்வொரு முறையும் பிரதமர் Narendra Modi பல்வேறு வண்ணங்களில் தலைப்பாகை அணிவார். இன்று பச்சை, காவி மற்றும் மஞ்சள் நிறம் கலந்த தலைப்பாகை அணிந்திருந்தார்.
में फूल खिल रहे हैं और पुष्प वर्षा हो रही है और भारत मना रहा है दिवस। उत्सुकता बढ़ती हुई।
இந்த ஆண்டு விக்சித் பாரத், அதாவது வளர்ந்த இந்தியா என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு சுதந்திர தின விழா கொண்டாடப்படுகிறது.
उसमें प्रतिबिंबित हो। हर देशवासी का संकल्प। उन्होंने क्या लिखा?
வரும் 2047 சுதந்திர நூற்றாண்டு தினத்திற்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையுடன் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது.
कुछ लोगों ने कहा कि दुनिया का, कुछ लोगों ने भारत को मैन्युफैक्चरिंग में कैपेसिटी बिल्डिंग के लिए एक अभियान चलाने का सुझाव दिया।
இந்தியாவின் இராணுவ வலிமை, கலாச்சார பன்முகத்தன்மை மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் வகையில் முப்படை வீரர்களின் அணிவகுப்பு நடைபெற்றது.
इतना भी देखा है कि अंतरिक्ष में भारत का स्पेस स्टेशन जल्द से
டெல்லியில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மத்திய அமைச்சர்கள் JP Nadda, Amit Shah, Nirmala Sitharaman, Jaishankar, உச்சநீதிமன்ற நீதிபதிகள், பல்வேறு நாடுகளின் தூதர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
देशवासियों का ये भरोसा सिर्फ कोई इंटेलेक्चुअल डिबेट नहीं है, ये भरोसा लाल किले से कहा जाता है कि हिंदुस्तान के 18,000 गांवों में समय सीमा में बिजली पहुंच।
பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் கீழ் நாடு முழுவதும் பணிபுரியும் களப்பணியாளர்கள், தேசிய மாணவர் படையை சேர்ந்த 2000 மாணவர்கள் உட்பட மொத்தம் 6000 பேர் சிறப்பு விருந்தினர்களாக விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
जब लाल किले से स्वच्छ भारत की बात कही जाए, तभी देश के अग्रिम पंक्ति में बैठे हुए लोग हो, हर देशवासी का संकल्प।
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற இந்திய விளையாட்டு வீரர்களும் இன்றைய தினம் விழாவுக்கு சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருந்தனர்.
लोगों ने कहा, दुनिया का, कुछ लोगों ने
சுதந்திர தின கொண்டாட்டங்களை முன்னிட்டு டெல்லியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
मैन्युफैक्चरिंग में कैपेसिटी बिल्डिंग के लिए एक अभियान चलाने का सुझाव दिया।
முக்கியமான இடங்களில் போலீசார் CCTV camera மூலம் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர்.
इतना भी देखा है कि अंतरिक्ष में
Bharat का स्पेस स्टेशन जल्द से देशवासियों का।
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.